இருதலைக் கொள்ளியினுள் எறும்பொத்து நினைப்பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய் வியல் மூவுலகுக்கு ஒரு தலைவா மன்னு உத்தரகோசமங்கைக்கு அரசே பொருதலை மூவிலை வேல் வலனேந்தி பொலிபவனே.
உள்ளே துளையுடைய மூங்கிலின் இரு பக்கமும் நெருப்பு பற்றி எரியும் போது துளைக்குள் நுழைந்து உள்ளே இருக்கும் எறும்பைப் போல உன்னை விட்டு பிரிந்து உலக வாழ்வின் வெறுப்புக்கும் உன்னுடைய பிரிவுக்கும் இடையே தவிக்கின்றமையால் தலைவிரி கோலமாய்த் திரியும் என்னை விட்டு விடாதே. மேலுலகம், கீழுலகம், நடு உலகம் என்னும் மூன்று உலகங்களுக்கும் ஒப்பற்ற தலைவனே, நிலையான உத்தரகோசமங்கைக்கு அரசே, போர் செய்யத்தக்க மூவிலை சூலப்படையை வலக்கையில் தாங்கித் திகழ்பவனே, என்னை விடாமல் பற்றிக் கொள்.